வெற்றிக்கு போராடும் அனைவருக்கும் Alpha Coaching Centre சார்பாக வாழ்த்துக்கள். இன்று பார்க்கக்கூடிய பாடமானது ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் இருக்கக்கூடிய வெப்பம் அப்படிங்கிற டாபிக். இந்த லெசனானது ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து அனைத்து பாட புத்தகத்திலும் ஒரு லெசனாக கொடுத்துருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெப்பமானது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் மிகவும் பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான பொருளாகும். ஓகேங்களா? ஸோ இந்த லெசன் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு பேசிக் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்து செவன்த்து, எயித்து, நைன்த்து, டென்த்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லெசனை பற்றி ஃபுல்லாக டீப்பாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் இருந்தாலும் சில முக்கியமான டாப்பிக்கானது ஒன் மார்க் கொஸ்டினில் கேட்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. TNPSC எக்ஸாமாக இருந்தாலும் சரி, லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த அரசு வேலைக்கான ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலும் சரி, இந்த லெசன்ல இருந்து கொஸ்டின்கள் கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த லெசனை பற்றி பார்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா சப் டாப்பிக்கு வெப்ப மூலங்கள். வெப்ப மூலங்கள் அப்படின்னு என்ன பார்த்தீங்க அப்படின்னா வெப்பத்தை தரக்கூடிய மூலங்கள் அனைத்துமே வெப்ப மூலங்கள் என்று அழைக்கப்படுகிறது. அதில் மிக மிக முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா சன், சூரியனானது வெப்பத்தை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது வெப்பத்தை மட்டும் கொடுக்கல, அது கூட சேர்த்து நமக்கு எதை தருது? லைட் அப்படின்னு லைட்டையும் தருது, வெளிச்சத்தையும் தருது. ஓகேங்களா? ஸோ ஒளி அதை தருது பார்த்தீங்க அப்படின்னா சூரியனாகும். சூரியன் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் என்னது? எரித்தல். நாம் ஏதோ ஒரு ஒரு விறகு கட்டை, பெட்ரோலு, நிலக்கரி இதை எரிச்சோம் அப்படின்னா அதுலேருந்து வரக்கூடிய அந்த வெப்பமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெப்ப மூலம்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கையை தேய்க்கிறீங்க. ஒரு கையை இன்னொரு கையால் தேய்க்கும் போது அதன் மூலமாக உருவாகக்கூடிய வெப்பமும் பார்த்தீங்க அப்படின்னு என்னன்னு சொல்கிறாங்க, ஒரு வெப்ப மூலம்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்த டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா மின்சாரம். ஒரு கம்பியின் வழியாக மின்சாரமானது தொடர்ந்து பாயும் பொழுது அந்த கம்பியில் எதை உருவாக்குது? வெப்பத்தை உருவாக்குது. ஸோ இதுவும் என்னன்னு சொல்கிறாங்க, வெப்ப மூலங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புக்ஸ் இருக்கிறத அப்படின்னு நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். நீங்கள் புக்கை ஃபுல்லாக படிக்க தேவையில்லை, இதை மட்டும் நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிச்சீங்க அப்படின்னா அதுவே போதுமானது. சரிங்களா? அதுக்கடுத்து வெப்பம் அப்படின்னா என்ன? வெப்பம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொருளுக்கு நாம் வெப்பத்தை கொடுத்தோம் அப்படின்னா அந்த பொருளில் உள்ள மூலக்கூறுகள் அல்லது அணுக்களானது அதிர்வடையும். ஓகேங்களா? அப்படி அதிர்வடைஞ்சு இயக்கத்தில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதோட வெப்பநிலை உயர்கிறது. ஓகேவா? இதான் என்னன்னு சொல்லுவாங்க, வெப்பம். ஓகேவா? வெப்பம் என்பது ஒரு பொருளுக்கு கொடுக்கக்கூடிய ஆற்றல். ஓகேங்களா? அந்த ஆற்றல்னால அந்த பொருளின் வெப்பநிலை நமக்கு என்ன ஆகுது? அதிகரிக்கும்.
புரியுதுங்களா? ஸோ வெப்பம் என்றால் என்ன? ஒரு வகையான ஆற்றல். அந்த ஆற்றலை ஒரு பொருளுக்கு கொடுப்பதின் மூலமாக அந்த பொருளின் வெப்பநிலையானது அதிகரிக்கும். ஓகேங்களா? ஸோ வெப்பநிலை அதிகரிச்சு அப்படின்னா அந்த பொருளில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் நமக்கு என்னாகும்? அதிர்வடையும். அந்த மூலக்கூறுகள் என்னாகும்? இயக்கத்தில் இருக்கும். சரிங்களா? வெப்பம் என்றால் என்ன? ஒரு வகை ஆற்றல். அந்த ஆற்றலை எந்த அலகால் அளக்கலாம்? எஸ்ஐ அலகுல பார்த்தீங்க அப்படின்னா ஜூல், கலோரி அப்படிங்கிற அலகு என்ன பண்ணுறாங்க? பயன்படுத்திக்கிட்டு வராங்க. ஸோ எஸ்ஐ அலகு அப்படின்னா ஜூல்னு போட்டுக்கோங்க, இல்லை அப்படின்னா கலோரி, எது கொடுத்தாலும் போட்டுக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா வெப்பநிலை என்றால் என்ன? ஒரு பொருளானது குளிர்ச்சியாக இருக்கிறது, வெப்பமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு என்னது? வெப்பநிலை அப்படிங்கிற டேமானது, வார்த்தையானது பயன்படுகிறது. வெப்பம்னா அந்த பொருளுக்கு வெளியில், வெப்பநிலை அப்படின்னா அந்த பொருளுக்கு உள்ள. வெப்பம் எப்படி இது? வெளியே பரவக்கூடிய ஒரு வகையான ஆற்றல். ஓகேங்களா? வெப்பநிலை என்பது குளிர்ச்சி அல்லது வெப்பத்தை சொல்லும். ஓகேங்களா? இதோட எஸ் அலகு நமக்கு என்ன வரும்? கெல்வின். செல்சியஸ், ஃபேரன்ஹீட் அப்படிங்கிற ஒரு அலகையும் இப்போது பயன்படுத்திட்டு வராங்க. செல்சியஸ் வந்து பார்த்திங்கன்னா வானிலை தட்பவெப்பநிலைக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஃபேரன்ஹீட் பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர்ஸ் வந்து பயன்படுத்துவாங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா முப்பது டிகிரி செல்சியஸ் அறை வெப்பநிலை. எது? நீர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது டிகிரி செல்சியஸ் நம்ம எப்படி இருக்கும்? அறை வெப்பநிலையில் இருக்கும். நூறு டிகிரி செல்சியஸ் நமக்கு என்ன ஆகும்? கொதிக்கும். அதே ஜீரோ டிகிரி செல்சியஸ் நமக்கு என்ன மாறிடும்? பனிக்கட்டியாக மாறிடும். ஓகேவா? நீர் பனிக்கட்டியாக மாறக்கூடிய வெப்பநிலை பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ டிகிரி செல்சியஸு. நீர் வந்து ஆவியாக மாறக்கூடிய வெப்பநிலை பார்த்தீங்க அப்படின்னா நூறு டிகிரி செல்சியஸ். இது ஒன் மார்க் கொஸ்டின் கேட்க சான்சஸ் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. டூ you நோன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிரிக்காவில் லிவியா அப்படிங்கிற ஒரு இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காற்றின் வெப்பநிலையானது நமக்கு எவ்வளோ இருந்துச்சாமா? Fifty nine degree Celsius. Okay, இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான வெப்பநிலை ஃபிஃப்டி நைன் டிகிரி செல்சியஸ். எங்கே? ஆப்பிரிக்காவில் லிவியா அப்படிங்கிற ஒரு இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. ஓகேங்களா? அதேமாரி அண்டார்டிகாவில் மிக மிக குறைந்த வெப்பநிலையானது பதிவாச்சு. அது எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா minus eighty nine degree Celsius, எண்பத்தி ஒம்பது டிகிரி செல்சியஸ். செல்சியஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்டிகிரேட் அப்படின்னு சொல்லலாம். நம்ம உடம்போட நார்மல் வெப்பநிலை பார்த்தீங்க அப்படின்னா சராசரி வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். சரிங்களா? காற்றின் வெப்பநிலை பார்த்தீங்க அப்படின்னா fifteen degree Celsius to twenty degree Celsius வரைக்கும் காற்றின் வெப்பநிலையானது ஒரு சராசரியாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் மார்க் கொஸ்டின் கேட்க அதிக வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டாவது நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, மூணுமே பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்து எதை சார் பார்க்கலாம்? அடுத்த டாபிக் அடுத்த டாபிக் என்ன பார்த்தீங்க அப்படின்னா கலோரி அப்படின்னா என்ன?
நெக்ஸ்ட் என்ன இருக்குது? கலோரி அப்படின்னா என்ன? ஒரு கிராம் நிறையுள்ள பொருளின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸ் செல்சியஸுக்கு உயர்த்த நாம் எவ்வளவு வெப்பத்தை தரமோ அதை என்னன்னு சொல்லலாம்? கலோரி. ஒரு கிராம் வாட்டர் எடுத்துக்காங்க. வாட்டரோட இப்போ இருக்கக்கூடிய வெப்பநிலையை அதை விட ஒரு டிகிரி அதிகமாக ரைஸ் பண்ணுறதுக்கு, உயர்த்துவதற்கு எவ்வளோ வெப்பத்தை கொடுத்தீங்களோ அது என்னென்னு சொல்லுவாங்க? ஒன் கலோரி. ஓகேங்களா? வெப்பமானது எப்பொழுதும் உயர்ந்த பொருளிலிருந்து குறைந்த பொருளுக்கு சென்று கொண்டே இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. Always flow from high temperature to low temperature. சரிங்களா? அதுக்கு அடுத்த டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா விரிவடைதல். விரிவடைதல் அப்படின்னா என்ன சார்? ஒரு பொருளுக்கு வெப்பத்தை கொடுத்தீங்கன்னா நமக்கு என்ன ஆட்டோமேட்டிக்காக விரிவடையும். நீள் மற்றும் பரும விரிவு. நீள் அப்படின்னா நீளமானது அதிகரிக்குது. தான் ஃபஸ்ட்டு எல் நாட்டாக இருக்குது. இப்போ நீளம் நமக்கு என்னவா இருக்குது? எல்லா இருக்குது. முதல்ல வந்து பரு ப பருமன். ஓகேவா? இந்த த்ரீ டைமென்ஷனும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ வால்யூம் நமக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வியாக இருக்குது. இப்போ வால்யூம் நமக்கு என்னவா இருக்குது? வி நாட்டாக வியாக எடுத்துக்கலாம். ஓகேவா? நீளம் அதிகரிக்கும். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ அப்படின்னா என்னது? ஏரியா அதிகரிக்கும். தேர்டு பார்த்தீங்க அப்படின்னா வி அப்படின்னது வால்யூம், பருமனும் நமக்கு என்ன ஆகும்? அதிகரிக்கும். ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது அதன் நீளம், அகலம், பருமன் மூன்றுமே அதிகரிக்கும் அப்படிங்கிறத அப்படிங்கிறத மட்டும் நல்லா மெமரி பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லேபில் யூஸ் பண்ணக்கூடிய போரோசிலிகேட் கண்ணாடியானது எவ்வளோ தான் வெப்பத்தை அதிகமாக கொடுத்தாலும் சரி அதோட விரிவானது நமக்கு என்னவாக இருக்கும்? மிக மிக குறைவாக இருக்கும். இதில் நல்லா பார்த்துக்கோங்க. ஆய்வகத்தில் பயன்படுத்தப்படக்கூடிய போரோசிலிகேட் கண்ணாடி கண்ணாடி இப்போ என்ன பேர்? போரோசிலிகேட் கண்ணாடி குறைந்த அளவு விரிவடையும். ஓகே, கூற்று காரணத்தை கேட்கலாம், இல்லை அப்படின்னா ஜூஸ் இட்லேயே கேட்கலாம். கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெசனில் கூடிய புக் பேக் ஒன் மார்க் கொஸ்டினை டிஸ்கஸ் பண்ணலாம். ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது அதிலுள்ள மூலக்கூறுகள் ஆ வேகமாக நகரத் தொடங்கும், ஆற்றலை இழக்கும், கடினமாக மாறும், லேசாக மாறும். வெப்பப்படுத்துனீங்க அப்படின்னா வேகமாக நகரத் தொடங்கும், இல்லை அப்படின்னா அதிர்வடையும். சரிங்களா? இரண்டாவது வினா, வெப்பத்தின் அலகு நியூட்டன் விசை, வோல்ட் மின்னழுத்தம், செல்சியஸ். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெப்பநிலை. வெப்பத்தின் அலகு நமக்கு என்ன வரும்? ஜூல்ஸ். ஓகேவா? எஸ்ஐ அலகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெல்வின். ஓகேங்க, வெப்பநிலையின். அடுத்த வினா, முப்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள ஒரு லிட்டர் நீரும் ஐம்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள ஒரு லிட்டர் நீரும் ஒன்றாக சேரும்போது உருவாகும் நீ நீரின் வெப்பநிலை என்ன? இவன் எவ்வளோ இருக்கான்? முப்பது இருக்கான். இவன் எவ்வளோ இருக்கான்? ஐம்பது இருக்கான். ரெண்டையும் கூட்டுங்க, நமக்கு என்ன கிடைக்கும்? எண்பது. எண்பது ரெண்டாவது நமக்கு என்ன கிடைக்கும்? ஏறக்குறைய நாற்பது டிகிரி செல்சியஸ். புரியுதுங்களா? அவ்வளோதான்.
ஐம்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள ஒரு இரும்பு குண்டினை ஐம்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள நீர் நிரம்பிய முகவியில் போடும்போது வெப்பமானது இரும்பு குண்டிலிருந்து நீருக்கு போகுமா? போகாது. ஏன்னா ரெண்டும் சேமாக இருக்குது. இரும்பு குண்டிலிருந்து நீருக்கோ அல்லது நீரிலிருந்து இரும்புக்கோ மாறாது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு எப்படி இருக்குது? ஒரே வெப்பநிலையில் இருக்குது. நான் ஒரு பாயிண்ட் சொன்னேன், வெப்பமானது உயர்ந்த இடத்துலேருந்து நமக்கு எங்கே போகும்? குறைவான இடத்துக்கு வந்து போகும். ஓகேவா? புரியுதுங்களா? ஸோ நமக்கு என்ன ஆகுது? எங்கேயுமே போகாது, மாறாது ஆன்சர். அதுக்கு அடுத்த கொஸ்டின், கோடிட்ட இடத்தை நிரப்புக. வெப்பம் டேஸ் பொருளிலிருந்து டேஸ் பொருளுக்கு பரவும். சூடான பொருளிலிருந்து குளிர்ச்சியான பொருளுக்கு பரவும். சரிங்களா? பொருளின் சூடான நிலையானது டேஸ் கொண்டு கணக்கிடப்படுகிறது. வெப்பநிலை மானியை கொண்டு என்ன பண்ணுறாங்க? கணக்கிடப்படுகிறது. வெப்பநிலை மானியின் எஸ்சி அலகு நமக்கு என்னது? கெல்வின். சரிங்களா? வெப்பப்படுத்தும் போது திடப்பொருள் நமக்கு என்னாகும்? விரிவடையும். குளிர்விக்கும் போது நமக்கு என்னாகும்? சுருங்கும். இரண்டு பொருள்களுக்கிடையே வெப்ப பரிமாற்றம் இல்லையெனில் அவை எப்படி இருக்கும்? ரெண்டும் ஒரே ஒரு வெப்ப சமநிலையில் இருக்கும். சரியா அல்லது தவறா என கூறுக. தவறாக இருப்பின் சரியாக எழுதுவோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெப்பம் என்பது ஒரு வகை ஆற்றல். சரி. இது வெப்பநிலை அதிகமான பொருளிலிருந்து வெப்பநிலை குறைவான பொருளுக்கு பரவும். சரி. நீரிலிருந்து வெப்பம் வெளியேறும் போது நீராவி உருவாகும். சரி. வெப்ப விரிவு என்பது பொதுவாக தீங்கானது, நன்மை இருக்குது. ஓகேவா? வெப்ப விரிவானது நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஏகப்பட்ட நன்மை இருக்குது. போரோசிலிகேட் கண்ணாடியானது வெப்பப்படுத்தும் போது அதிகம் விரிவடையாது. சரி. வெப்பம் மற்றும் வெப்பநிலை இரண்டும் ஒரே அலகினை பெற்றுள்ளன. தப்பு. ஜூல் என்ன வரும் நமக்கு அங்கே? கெல்வின். ஓகேவா? கீழ்கண்டவற்றை காரணம் தருக. இது ரொம்ப ஈஸியாக நீங்களே படித்து பாருங்கள். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஷீட். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா மேட்ச் ஷீட்டானது கேட்பான். வெப்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூல், வெப்பநிலை வந்து கெல்வின், வெப்ப சமநிலை அப்படின்னா வெப்ப பரிமாற்றம் இல்லை, பனிக்கட்டி அப்படின்னா ஜீரோ டிகிரி செல்சியஸு, கொதிநீர் அப்படின்னா நமக்கு என்ன வரும்? Hundred degree Celsius. இதெல்லாம் முன்னாடி பார்த்தது அப்படியே கொடுத்துட்டோம். இது வேணால் கேட்க சான்சஸ் அதிகமாக இருக்கும். இதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. எதுங்க சார்? இதுதான் ஒப்புமை தருக. வெப்பம் அப்படின்னா ஜூல், வெப்பநிலை அப்படின்னா நமக்கு என்ன வரும்? கெல்வின். பனிக்கட்டி அப்படின்னா ஜீரோ டிகிரி செல்சியஸு, கொதிநீர் அப்படின்னா நூறு டிகிரி செல்சியஸ். மூலக்கூறின் மொத்த இயக்காற்றல் தான் வெப்பம். ஓகேவா? சராசரி வந்து என்ன போட்டுருக்காங்க? வெப்பநிலை. அவ்வளோதான். எக்ஸாம் படிக்கிறது ரொம்ப ஈஸி. நீங்கள் எந்த மெத்தடில் படிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா வெப்பம் அப்படிங்கிற டாபிக் எடுத்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் தரவாக படிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரே கான்செப்ட் திரும்ப திரும்ப படிக்கும்போது உங்களுக்கு மெமரி பவரானது அதிகமாகும். ஓகேங்களா? அதே நீங்கள் டாப்பிக்கை வெவ்வேறு மாதிரி படிச்சிங்க அப்படின்னா இங்கே வெப்பம் படிச்சுட்டு, அங்கே ஒளி படிச்சுட்டு, அங்கே காந்தவியல் படிச்சுட்டு, அங்கே அளவீடு படிச்சிங்க அப்படின்னா வெவ்வேறு டாபிக் படிக்கும்போது நமக்கு புரியாது, கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ ஒரே ஆர்டரில் படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக புரியும். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு முதல் பத்து வரை இருக்கக்கூடிய எல்லா பாடத்தையுமே இதேமாரி எழுதி ஒவ்வொரு பாடமாக அப்டேட் பண்ணுவேன். நீங்கள் வரிசையாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஆறுலேருந்து பத்து வரைக்கும் கூடிய ஃபிசிக்ஸ் டாபிக் ஈஸியாக படித்து பிடிச்ச படித்து முடிச்சிடலாம். இன்கேஸ் உங்களுக்கு எது மாதிரி எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அது மாதிரி நான் கிளாஸ் எடுக்க ரெடியாக இருக்கேன். ஓகேங்களா? ஸோ பிளாக் போர்டு யூஸ் பண்ணி கிளாஸ் எடுக்கலாம்னு ஐடியா இருக்குது. ஸோ அதை வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் அதை வந்து ஃப்யூச்சர்லேருந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த சேனலை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகேவா? அப்படியே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் மற சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்காங்க, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்த கிளாஸில் அடுத்த லெசனில் பார்க்கலாம். அடுத்த லெசன் பார்த்தீங்க அப்படின்னா சேம் இதே தான், வெப்பத்தோட கண்டினியூ தான். சிக்ஸ்த்து முடிச்சுங்களா, அடுத்து செவன்த்து பார்க்கலாம். செவன்த்து முடிச்சுட்டு அடுத்து அப்படியே எயித்து பார்க்கலாம். வரிசையாக வெப்பம் ஃபுல்லாகவே முடிச்சிடலாம். So thank you so much.